வாராரு அங்கே வாராரு கருப்பசாமி வாராரு.
வராரு ஐயா வராரு கருப்பசாமி வராரு. வானத்துக்கு பூமிக்கு எங்க வடிவதாங்கி வராரு. சிவக்க சிவக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டு வராரு.
வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டு வாராரு.
சிவக்க சிவக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டு வராரு. சின்ன கருப்பும் பெரிய கருப்பு சேர்ந்து இங்கே வராரு. வராரு ஐயா வராரு கருப்பசாமி வராரு.
வாராரு ஐயா வாராரு கருப்பசாமி வாராரு.
நாடு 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 அழகமுள்ள காட்டை 18 மணி காலை முடித்து விட்டு நித்தர கழகத்தில் எழுதி அப்பொழுது ஒரு தெய்வ கன்னியாப்பட்டவள் அட சின்ன கருப்பா, அட பெரிய கருப்பா, அட சந்தன கருப்பா, அது சீக்கிரமாக நாற்பது இல்லை தெலுங்காபுரி சீமை கோபுர கத்தாளவனம் கூத்தாச்சிவனம் ஓடி வேண்டும். ஆபத்து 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 என்று ஆணையிட்டார். சென்று பார்க்க வேண்டும் என்றால் கொல்லிமலை காட்டிலே மாசி வீரனுக்கும் காமாட்சி தேவருக்கும் எல்லைக்கு வளரக்கூடிய இரு தம்பி கொல்லிமலை சின்ன கருப்பன் அழைக்க வேண்டும். அண்ணன் அழைத்து என்ன காரணத்திற்காக இந்த தெய்வ கன்னியாப்பட்டவள் இந்த கருப்பண சாமியில் அழைத்தவன் அறிய வேண்டும். தம்பி அப்படி தான் கூப்பிடணும். ஐயா கொல்லிமலை காடு விட்டு, ஐயா அன்னைக்கு கொல்லிமலை காடு விட்டு, கொல்லிமலை காடு விட்டு ஏன் பொல்லாத கருப்பு இன்னைக்கு குலமகனே ஐயா.
மலைக்காடு விட்டு கொல்லி மலைக்காடு விட்டு என் பொல்லாத கருப்பு கொலைமகனே ஓடிவாயா.
ஐயா உனக்கு வெள்ளி புடியருவா, ஐயா உனக்கு வெள்ளி புடியருவா, ஏ பொல்லாத கருப்பா உனக்கு விளையாட சாட்டையடா.
உனக்கு கொல்லி புடி அருவா, கொல்லி புடி அருவா, ஏ பொல்லாத கருப்பு உனக்கு விளையாட சாட்டையாடா.
ஆடனைக்கு வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி, ஏன் பொல்லாத கருப்பை இன்னைக்கு வீச்சருவா கையில் கொண்டா.
வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி, ஏ பொல்லாத கருப்பு நீ வீச்சருவா கையில் கொண்டா.
அடட கொல்லி மலை கருப்பா காடு விட்டு, காடு விட்டு, காடு விட்டு, அடக்குலமகனே கருப்பாவடி வாடா.
காடு விட்டு காடு விட்டு காடு விட்டு அந்த கொல்லிமலை கொல்லிமலை காடு விட்டு காடு விட்டு குலமகனே கருப்பு ஓடி வாயா.
காடு விட்டு, காடு விட்டு, ஆட ஆட்டுக்குத்தான் கருப்பா தண்ணி போட்டா, அடா தண்ணி போட்டா, அங்கே அலறுதடா கருப்பா வீச்சருவா.
தண்ணி போட்டா தண்ணி போட்டா அந்த ஆட்டுக்கு தான் கருப்பா தண்ணி போட்டான் தண்ணி போட்டான் அலறுதடா கருப்பா உன்ன அருவாட.
தண்ணி போட்டா தண்ணி போட்டா, ஆடா குட்டிக்குத்தான் கருப்பா தண்ணி போட்டா, அடா தண்ணி போட்டா, அங்கே குழுங்குதடா குழுங்குதடா வீச்சருவா.
நீ போட்டான் நீ போட்டான் குட்டிக்கு தான் கருப்பா தண்ணி போட்டான் போட்டான் குழுங்குதடா கருப்பா உன்ன அருவா.
தண்ணி போட்டா தண்ணி போட்டா, ஓட்ட நல்ல கருப்பா பெருநடையா, அடா பெருநடையா, ஓடி வாடா ஓடி வர இந்த நேரம்
பெருநடையா பெருநடையா நல்ல கருப்பா பெருநடையா ஓடி வாடா கருப்பா இந்த நேரம்.
பெருநடையா. தம்பி அது சீக்கிரமாக கொள்ளுமலை காடு விட்டு அது சீக்கிரம் மாத்தமலை இல்லை தெலுங்காபுரி சீமை கோமர கத்தானம் கூட்டாட்சியோட சென்று பார்க்க வேண்டும். எப்படி வருவது தெரியுமா? ஐயா நீ பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம், என் பொல்லாத கருப்பா, அட நீ பேரு கொண்டாய் ஈநாடு.
நீ பிறந்தது மலையாளம் பிறந்தது மலையாளம் கருப்பா நீ பேர் கொண்டாய் கீழாடு.
கச்ச நெல்லு பறிஞ்சு கட்டி கருப்பா பறிஞ்சு கட்டி கருங்கச்சே சுங்கம் விட்டார் கருப்பா சுங்கமிட்டார் சுங்கம் விட்டார்.
கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி கருப்பு வரிஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்க விட்டாய் கருப்பு சுங்க விட்டாய் சுங்க விட்டாய்.
டேய் அழகச்சே நெல்லு பறிஞ்சு கட்டி கருங்கச்சே சுங்கம் விட்டார் கருப்பா சுங்கமிட்டாய் சுங்கம் விட்டாய்.
கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி கருங்கச்சே சுங்க விட்டு கருப்பு சுங்க விட்டு சுங்க விட்டு.
தம்பி அது சீக்கிரமாக ஓடி வரணும்.
கோடி சரணமே கோடி சரணமே.
அழகு கோடி சரணமே. அழகு கோடி சரணமே எந்த கொற்றவனானுமே உந்தன் தம்பி, கொற்றவனானுமே உந்தன் தம்பி.
கோடி சரணமே. கோடி நீயும் கோடி சரணமே செய்ததினால் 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 அங்கே கொற்றான காலங்கள் வாழ்ந்திருப்பாய், கொட்டான காலங்கள் வாழ்ந்திருப்பாய்.
அழகு சுத்தி அழகு சுத்தி நானுமே வளர்ந்து வந்தேன் அண்ணா வளமு வந்தேன். அழகு சுத்தி நானுமே வளமு வந்தி சூரியனை நானும் நமஸ்கரித்தேன் அண்ணா சூரியனை நானும் நமஸ்கரித்தேன்.
சுத்திய நானுமே சுத்திய நானுமே வளமும் வந்து சூரியனை நானுமே நமஸ்கரித்தேன், சூரியனை நானுமே நமஸ்கரித்தேன்.
அழகு பக்க அழகு பக்கம் நானுமே வளமு வந்தேன் அண்ணா வளமு வந்தேன். அழகு பக்கமும் நானுமே வளமு வந்தி பாதச்சரணமும் போற்றி செய்தே அண்ணா பாதச்சரணமும் போற்றி செய்தே.
பக்கமும் நீயுமே வளர்ந்ததனால் பல்லாண்டு காலமாய் வாழ்ந்திருப்பாய், பல்லாண்டு காலமாய் வாழ்ந்திருப்பாய்.
அழகு கூட ஏ கூட பிறந்தவரே என் பிறப்பே அண்ணா என் பிறப்பே. ஏ கூட பிறந்தவரே என் பிறப்பே கோடி சரணமே நான் செய்தேன் அண்ணா கோடி சரணமே நான் செய்தேன்.
கூட பிறந்திட்ட அண்ணா, கூட பிறந்திட்ட என் பிறப்பை என் பிறப்பை எந்த அண்ணா, அண்ணா கூட பிறப்பிட்ட எந்த அண்ணா, கோடான காலங்கள் வாழ்ந்திருப்பாய், கோடான காலங்கள் வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா,
தம்பி தம்பி
உங்கள் இருவர் வாதத்தையும் நான் தொட்டு வணங்குகின்றேன். என்னை ஆசீர்வாதம் செய்து விடுங்கள் அண்ணா.
மங்களமாக பகவான். இருந்தாலும் உன்னை என்ன காரணத்திற்காக ஏது காரணத்திற்காக அழைத்தேன் தெரியுமா?
அண்ணா
யார ஒரு தெய்வ கண்ணியப்பட்டவள் அந்த நார்த்தவர் இல்லை தெலுங்கு அப்படி சீவரி கோபுர கத்தாளவனம் விட்டாட்சி இடத்திலே தனக்கு ஆபத்து ஆபத்து அபயம் என்று ஆணையிட்டுக் கொண்டிருக்கிறார்.
என்ன
அண்ணவள் யார், எதற்காக இந்த கருப்பணசாமி அழைத்தால் தெரிய வேண்டுமென்றால் நாம் மூவருமே அந்த கோபுரத்தால் செல்ல வேண்டும். செல்ல வேண்டும் என்றால் நமது குல வழக்கப்படி காட்டை கிளைத்து கரை முன்னெடுப்பி செடியை கிளைத்து சென்னை முன்னெடுப்பி வேட்டை மார்க்கமாக செல்ல வேண்டும்.
<laughs> அண்ணா, தாங்கள் கூறி பரவாயில்லை. இருந்தாலும் நான் வழக்கமான வேட்டையாடி விட்டு மகள் நித்திரை செய்து கொண்டிருந்த பொழுது என் கணவனை மன்னவன் தோண்டினாள். அந்த குத்தச்சி பழம் கோவிரக்கத்தால் வளர்த்து நோக்கி ஒரு அல்குரல் கேட்டதை பார்த்ததும் தங்களையும் அழைக்க வேண்டும். நமது அண்ணனுடைய கூட பிறந்தவன் அண்ணன் முன்னடி கவலன் அண்ணனையும் அழைக்க வேண்டும். முவ்வேலமாக செல்ல வேண்டும். அண்ணவனுக்கு என்ன ஆபத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் தங்கள் நித்திரையை கெடுத்து நான் உங்களை வரவழைத்தேன்.
என்ன ஆச்சரியம்! உனது கனவிலும் அந்த பெண்ணாப்பனை அழைத்துள்ளார்.
உண்மைதான்.
எனது கனவில் அழைத்துள்ளார். அப்படி என்றால் ஏதோ ஒரு தெய்வ காரியம் போல் தெரிகிறது. நீர் வைக்காமல் இப்பொழுது புறப்பட்டு செல்வோம்.
அண்ணா, நம்ம போகும் இடம் வெகு தூரமாக இருக்கின்றது அல்லவா? அப்படி இருக்கின்ற நேரத்திலே நம்ம முவ்வேறு சென்று நம்ம முன்னொரு காலத்தில் செய்வது போல் வேட்டையாடி கொண்டு செல்லலாமே.
காடைக்கு கண்ணி வைப்போம் சின்ன கருப்பு, நம்ம கரையோரம் ஒண்டிருப்போம் சின்ன கருப்பு.
கடைந்த கண்ணீர் அண்ணா கருப்பி, இப்ப கடையோரம் ஒண்டிருக்க சின்ன கருப்பி.
தம்பி, காடைக்கு கண்ணி வைத்தோம்.
அண்ணா
காடைக்கு வைத்த கண்ணி என்ன பட்டிருக்கிறது பார்த்துவார்கள்.
அண்ணா, காடைக்கு கண்டு வைத்த கரகார அமர்ந்திருந்த பொழுது காடவர் கடியிலே ஒரு கரு குருவியாகப்பட்டது மாட்டிவிட்டதண்ணா.
ஆஹா, என்ன ஆச்சரியம்! காடைக்கு வைத்த கண்ணில் கருகுருவி பட்டதா?
உண்மைதான்.
வேண்டாம், அந்த கருகுருவி தாய்க்கு காணிக்கையாக்கிவிட்டு கண்ணியை மாய்த்து வைப்போம். அதோ பார், சிட்டுக்குத்தான் கண்ணி வைப்போம், செடி ஏறும் ஒண்டி இருப்போம்.
கேட்டா அண்ணா கண்ணி வைப்போம், செடியோரோ ஒளிஞ்சிருப்போம்.
சிட்டுக்கு கண்ணி வைத்தோம். சிட்டுக்கு வைத்த கண்ணி என்ன பட்டிருக்கிறது பார்த்து வாருங்கள்.
அண்ணா, அந்த சிட்டிக்கு வைத்த கண்ணியிலே அந்த பெருங்குறையாக விட்டது வாட்டி கொண்டது அல்லவா?
அப்படியா?
அதனாலே
வேணாம், சிறுகுருவி வெட்டு விட்டோம். அதோ பார், மான்கள் கூட்டம் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மானு கட்டி வைக்க வேண்டும், ஒரு ஜீவனை தொட்டெடுக்க வேண்டும். அங்கே ஓடுகிற மனைகளை பாராய், அதை துரத்தி பிடித்திடுவோம் மாறாய்.
இங்க ஓடுகிற மணிகளை பாராய், நாங்க துரத்தி தான் முடித்திடுவோம் வாராய்.
என்ன ஆச்சரியம்! ஆச்சரியம்! மானை துரைத்து மானாகப்பட்டது வெள்ள முயலாக மாறி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வெள்ள முயலை தொட்டெடுக்க வேண்டும், கருப்பனுக்கு காணிக்கையாக்க வேண்டும். ஆகவே இந்த வெள்ள முயலை எப்படி தொட்டெடுக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
மூணு காலே பாய்ச்சலிலே போகுதடா.
முழுகாலி பாய்ச்சலிலே முயல் ஒண்ணு போகுதடா. முழுகாலே பாய்ச்சலிலே, முழுகாலி பாய்ச்சலிலே முயல் ஒண்ணு போகுதடா. முயல் ஒண்ணு போகுதடா.
துரைத்து வந்த முயலாப்பட்டது அது ஓடிக்கொண்டிருக்கிறது, விடக்கூடாது. துத்திச்செடி ஓரத்தில் சின்ன கருப்பு துருதுருன்னு பாக்குதடா சின்ன கருப்பு.
செடிய வரத்திலே சின்ன கருப்பு, அங்கே எடிடி வாக்குதடா பெரிய கருப்பு.
பாறை இடுக்கு நீல சின்ன கருப்பு, அது பதுங்கி பதுங்கி பாக்குதடா சின்ன கருப்பு.
ஓடி கடவிட கட்டையிலே சின்ன கருப்பு, அங்கே பதிஞ்சு பதிஞ்ச வாக்குதடா பெரிய கருப்பு.
ஈச்சம்பதற்குள்ள சின்ன கருப்பு, அது எட்டி எட்டி பாக்குதடா சின்ன கருப்பு.
ஏய் ஈச்சம்பதற்குள்ளே சின்ன கருப்பு, அங்கே தில்லி தில்லி வாக்குதடா பெரிய கருப்பு.
தம்பி, துரைத்து வந்த முதலாப்பட்ட ஈச்ச புதற்கள் ஒளிந்து வருவது, இதற்கு மேல் விட்டு வைக்கக்கூடாது.
அண்ணா
ஈச்ச முதற்கு முயல் மீது இப்பொழுது ஈட்டியை பாய்ச்சி அந்த வெள்ள வெள்ளை தொட்டெடுத்து விடுவோம்.
பாய்ச்சி
ஈச்ச நல்லே புதற்குள்ளே ஈட்டி நாம பாய்ச்சிடுவோம்.
ஏய் ஈட்டினாலே முதலுக்குள்ளே ஈட்டி நாமே வச்சிடுவோம். ஈட்டினாலே கருப்பா.
ஈச்சனல்லே முதற்குள்ளே ஈட்டி நாம பாய்ச்சிடுவோம்.
நாம பாய்ச்சிடுவோம், ஈட்டி நாம பாய்ச்சிடுவோம்.
தம்பி, இந்த ஆச்சரியம் நல்லது.
அண்ணா.
ஈச்ச முதற்குள்ளே ஈட்டி பாய்ச்சிடும். ஈட்டியாக பட்டது முயல் வரவில்லை.
உண்மைதான்.
அருகில் இருந்த கற்சிலையில் வட்டி கற்சிலையிலிருந்து ரத்தமானது வெள்ளக்காரக ஓடியது.
உண்மைதான்.
அந்த கற்சிலை நம் கரத்தால் தொட்டவுடன் நம் கடவுள் உருந்தாலும் உருமாறி கருமாறி அவள் உருமாறி ஈட்டி போட்ட காரணத்தினால் கடுகெடுத்த கோபம் கொண்டு ஆங்கார கோபம் கொண்டு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறாள்.
உண்மைதான்.
அன்னவள் கோபத்தை தெரிய வேண்டும் என்றால் ஊனா குடியிருத்து ஊஞ்சல் கட்டி தாயை அமர வைத்து இந்த வனத்து மணலை வைத்து அன்னவளுக்கு தாலாட்டு பாடி அன்னவள் கோபத்தை தணிக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
அதன் முன்பாக அவள் யார் என்று அறிய வேண்டும். சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டே தாயணி கண்மலரு தாலேலே.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தயநீகம் மலரி தானேனேனோ. வெப்பிலே தொட்டி கட்டி பாட்டு சொல்லுவேனே தயநீகம் மலரி தானேனேனோ. இந்த உலக யாழு தாய்க்கு செல்ல பிள்ளை நான் இருக்கேன், எங்க கவலை தீக்க வேண்டாமா கண்மலர் தாயி.
ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், ஆயி உமையானவளே அங்கார மாறி முத்தி.
ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சு.